அடுத்தது நான் கேட்கிறேன், எந்த ஒரு நிதி நிறுவனமாக இருந்தாலும் இலங்கை சட்டம் என்ன தெரியுமா? இலங்கை மத்திய வங்கியில அவங்க வந்து தொடர்பு வைக்கணும். மத்திய வங்கியோட தொடர்பில் இருக்க வேண்டும். மத்திய வங்கி தான் அவங்களுக்கு என்ன செய்வாங்க, அவங்களோட வந்து ஒரு கண்ட்ரோல் வைப்பாங்க. அந்த கண்ட்ரோல் வந்து மத்திய வங்கி தான் தீர்மானிக்கும். இப்ப கொமர்ஷியல் பேங்க், பாரம்பரிய வங்கி முறைகள் இருக்குது. அவங்க வட்டி விகிதத்தை தீர்மானிப்பாங்க. அவங்களுக்கா வட்டி விகிதத்தை தீர்மானிக்கலுமா? அவங்களுக்கு தீர்மானிக்க இயலாது. வட்டி விகிதத்தை தீர்மானிப்பவர்கள் மத்திய வங்கி. இலங்கையுடைய பொருளாதார நிலையை கவனித்து, இலங்கையுடைய தேசிய உற்பத்திகளை கவனித்து, விலைவாசியை கவனித்து, பணவீக்கத்தை கவனித்து அவன் வட்டியுடைய அளவை சொல்லுவான். அந்த வட்டி அளவை வச்சுதான் சேமிப்பு வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு திரும்ப வந்து வட்டியை வந்து சேர்ப்பாங்க. இவங்க என்ன செய்யறாங்க, மத்திய வங்கியில தொடர்பு வச்சிருக்காங்க. மத்திய வங்கியில ரெஜிஸ்டர் பண்ணாம, மத்திய வங்கியில குறிப்பிட்ட தங்கத்தை அடமானம் வைக்காமல் எந்த ஒரு வங்கியையும் துவங்க முடியாது. இவங்க வச்சிருக்கிறாங்க. இப்ப என்ன பண்ணுவான் மத்திய வங்கி, நீங்க வியாபாரிக்கு, நீங்க வாடிக்கையாளர்களுக்கு நாங்க நஷ்டத்தை கொடுக்கிறோம், நஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சா மத்திய வங்கி வருவான், டேய் நஷ்டம் கொடுக்க முடியாது, வங்கி முறையில நஷ்டம் இல்லையே, நஷ்டம் கொடுக்க முடியாதே, நீ வட்டிட சதவீதத்துக்கு ஏத்த மாதிரி எதையாவது ஒரு லாபத்தை கொடுத்துரு அப்படின்னு. அப்படிதான் சிஸ்டம். இவங்க நினைச்ச மாதிரி லாபம் நஷ்டத்துல பங்கு பெறது தனிப்பட்ட நபர்கள் செய்யற வியாபாரத்துல ஓகே. எதுல ஓகே இல்ல, இது எதுல சரி வராது? மத்திய வங்கியோட வைக்கக்கூடிய தொடர்புல நஷ்டம் வந்தா கொடுப்போம் என்றதை மத்திய வங்கி அங்கீகரிக்காது. நீ லாபம் என்ற பேர்ல எதையாவது குடு, வாடிக்கையாளர்களை ஏமாற்றி விடாதே, உடனே பேங்க மூடிடுவான். நீ பங்க் எல்லா வாடிக்கையாளர்களுடைய கணக்கை பார்த்து பேங்குடைய இருக்கக்கூடிய சொத்து அசட் எல்லாத்தையும் அபகரித்து உடனடியாக என்ன செஞ்சிருவான், அரசாங்கம் வாடிக்கையாளர்களுக்கு சேர வேண்டிய கணக்கு கொடுத்துருவானே தவிர இப்படியெல்லாம் ஏமாத்த இயலாது. அப்ப என்ன பண்றாங்க, தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேர் சேர்ந்து முலாரபா செஞ்சா செய்யுங்க. அந்த முலாரபாக்கு இஸ்லாத்துல அனுமதி இருக்குது. என்ன துறை என்று விளங்கும், எதுல முதலீடு செய்யப்படுது என்று விளங்கும், நாங்க எதுல முதலீடு செஞ்சிருக்கிறோமோ அதுல ப்ரொசஸ் என்னன்னு விளங்கும், அதுல லாப தொகை என்னன்னு தீர்மானிக்கப்படும், அதுல ஏண்ட பங்கு எதுன்னு தெளிவா விளங்கும். அந்த அடிப்படையில் செய்கின்ற வியாபாரமாக இருந்தால் தாராளமாக உங்களுக்கு முலாரபா கூடும். இவங்க செய்யற முதாரபா இஸ்லாத்துக்கும் இவர்களுக்கும் வெகு தூரம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.